Hello friends, welcome back to our channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மூணார் டூர் போயிருக்கும்போது நான் கொஞ்சம் பிளான்ட்ஸ் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? எல்லாமே இன்டோர் பிளான்ட்ஸ் தான். ஏன்னா அதுவுமே நாங்கள் வந்து பராமரித்து கொண்டு வரதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஸோ ஒரு 4 பிளான்ட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த பிளான்ட்டை இன்றைக்கி வந்து நான் ரீபாட் பண்ண போகிறேன். ஸோ அது வந்து இன்டோர் பிளான்ட்ஸுங்கிறதுனால பால்கனியில் வைக்கலான்ட்டு நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து பால்கனியில் தான் வச்சுருக்கேன். அதுலேயுமே இந்த செடிகளெல்லாம் பக்கத்தில் வச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். இது மண் கலவை நான் ரெடி பண்ணியிருக்கேன்னா நான் வந்து உரம் எதுவும் சேர்க்கலை இப்போதைக்கு. ஏன்னா நான் டூர் போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. ஸோ உரங்கள் இப்போதைக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ நான் கொஞ்சம் உரம் ரெடி பண்ணுறதுக்கும் டைம் ஆகிடும். அதனால் அதுக்குள்ளேயும் இந்த செடி ஆல்ரெடி 4-5 நாள் ஆகிடுச்சு நர்சரியில் வாங்கிட்டு வந்து, நாங்கள் மூணாரில் வாங்கிட்டு வந்து. ஸோ அதனால் சீக்கிரமாக அவசர அவசரமாக நாங்கள் வந்து இது ரீபாட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. இப்போதைக்கு நான் வந்து ஆற்று மண் கோகோபீட் என்கிட்ட இருந்தது. ஸோ அதை வச்சு நான் வந்து மண் கலவை ரெடி பண்ணி இந்த செடிகளை வைக்க போகிறேன். ஆல்ரெடி ஒரு 2 பழைய தொட்டி, அப்புறமா கொஞ்சம் புது தொட்டிகளும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதுலேயும் இன்றைக்கி வந்து நாங்கள் வைக்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம வந்து இன்டோர் பிளான்ட்ஸோ அவுட்டோர் பிளான்ட்ஸோ கண்டிப்பாக தொட்டியில் ஹோல்ஸ் போட்டுக்கணும். ஏன்னா இப்போ வர தொட்டிகளெல்லாம் ஹோல்ஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு இரும்பு டூல்ஸை வச்சு நம்ம வந்து தீயில வாட்டி அப்படியே ஓட்டை போட்டு விட்டுடணும். ஸோ அது மேலே இந்த மாதிரி ஏதாவது போட்டு கவர் பண்ணிடணும். இல்லாட்டினா மண் வந்து மூடி அடைச்சிக்கும், தண்ணி வந்து வெளியே வராது சீக்கிரமாக. அதனால் செடிகள் அழுகி போயிடும். ஸோ இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லா தொட்டிலுமே போட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அது மேலே ஒரு மூடி போட்டு மூடிட்டு மண்ணை போட்டுடலாம் நம்ம வந்து இப்போது. ஸோ நான் வந்து ஆற்று மண் தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட இப்போதைக்கு ஆற்று மண் தான் இருக்குது. கோகோபீட் வச்சுருந்ததுனால நான் வந்து கோகோபீட் சேர்த்துருக்கேன். இந்த மண் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ண மண்ங்கிறதுனால நான் வந்து ஃபங்கிசைடு யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா எதுவும் ஃபங்கஸ் பூச்சிகள் எதுவும் வந்து செடிகளை அட்டாக் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபங்கிசைடு நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபங்கிசைடு இல்லை வேப்பம் புண்ணாக்கு வச்சுருந்தீங்கன்னா அதுவும் யூஸ் பண்ணலாம். என்னோடய கிரவுண்ட் கார்டனில் தான் வேப்பம் புண்ணாக்கு வச்சுருக்கேன். நான் இப்போதைக்கு பால்கனியில் இந்த ஃபங்கிசைட் பவுடரை யூஸ் பண்ணி நான் வந்து மண் கலவை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா ஏதாவது உரம் வாங்கிட்டு நான் வந்து செடிகள் மேலே, அதாவது தொட்டியில் மண் மேலே அப்படியே போட்டு விட்டுடுவேன். ஸோ இப்போதைக்கு நான் வந்து தோட்ட மண், கோகோபீட், அப்புறமா ஃபங்கிசைட் பவுடரை யூஸ் பண்ணி நான் மண் கலவை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அந்த ஹோல்ஸ் எல்லாம் நம்ம அடைச்சாச்சு, மண் போட்டு நம்ம செடிகள் வச்சு விட்டுடலாம். ஸோ இன்டோர் பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கோகோபீட் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணும்போது ஈரத்தன்மை மண்ணில் எப்போவுமே இருக்கும். ஸோ நம்ம வந்து ரெகுலராக தண்ணீர் விடணுங்கிற அவசியம் இல்லை. 3 நாளைக்கு ஒரு தடவை தான் நான் எங்கள் பால்கனியில் இருக்கிற செடிகளுக்கெல்லாம் தண்ணீர் விடுவேன். ஸோ நான் ஏன்னா வெயில் படாததுனால வந்து சீக்கிரமாக அந்த செடிகள் வாடியும் போகாது, மண்ணில் வந்து ஈரத்தன்மை அப்படியே இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து கோகோபீட் யூஸ் பண்ணும்போது மண்ணில் வந்து மாய்ஸ்சர் ஒரு 2-3 நாளைக்காச்சும் நமக்கு இருக்கும். நம்ம வந்து ஒரு 2-3 நாள் கழிச்சுமே தண்ணீர் விட்டுக்கிடலாம். ரெகுலராக தண்ணீர் கண்டிப்பாக விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எங்கேயாச்சும் வெளியூருக்கு போயிட்டோம்னாலும் நம்ம வந்து பயந்துகிட்டே இருப்போம், ஐயோ தண்ணீர் விடாமல் என்ன ஆயிடுச்சோ செடிகள் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக அந்த கவலைப்பட வேணாம். அதுக்காகவே நம்ம வந்து இந்த கோகோபீட் யூஸ் பண்ணிக்கலாம். மண்ணில் வந்து ஈரத்தன்மை எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த 3 கோலியஸ் பிளான்ட் அப்புறமா அந்த ஒரு இன்டோர் பிளான்ட்டும் நான் வந்து நட்டு வச்சுட்டேன். ஸோ இதெல்லாமே நம்ம நட்டு வச்சுட்டு நம்ம வந்து இது ஷேடில் இருக்கிறதுனால, இதெல்லாம் இது இன்டோர் பிளான்ட் தான், அதனால் நம்ம ஷேட்லேயே வச்சுடுறோம்.
ஸோ நீங்கள் இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் வாங்கினீங்கன்னா சன்லைட்டில் தூக்கி வச்சிடாதீங்க. இன்டோர் பிளான்ட்ஸ்னால அது வந்து ஷேடில் இருக்கிற பிளான்ட்ஸ் தான். ஸோ அதனால் ஷேடில் தான் வைக்கணும். இப்போ வந்து சம்மருங்கிறதுனால நமக்கு வந்து கண்டிப்பாக வெயிலில் எதுவும் வச்சிடக்கூடாது. இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே கோலியஸ் வந்து லீவ்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் வெயிலில் வச்சிட்டோம்னா அந்த இலைகள் எல்லாமே அப்படியே கலர் மாறிடும், பார்க்குறதுக்குமே நமக்கு நல்லாவே இருக்காது. செடிகள் மட்டும் வளர்ச்சியும் கம்மியாயிடும். ஸோ அதனால் நம்ம பார்த்துட்டு இன்டோர் பிளான்ட்ஸாகவே இதை வளர்த்துடலாம். ஸோ பாருங்கள், எல்லாமே நான் ரிப்போர்ட் பண்ணிவிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். பால்கனியில் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு இன்றைக்கி தண்ணீர் விட்டால் போதும். அடுத்து ஒரு 3 நாள் கழித்து தண்ணீர் விடலாம். என்னோடய பால்கனியில் பார்த்தீங்கன்னா jade plant, coleus, Rio plants எல்லாமே இருக்குது. பிளான்ட் அப்புறமா வெற்றிலை கொடி கூட வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி சில இன்டோர் பிளான்ட்ஸ் நான் வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே இந்த பிளான்ட்ஸ் வச்சுட்டேன். நான் வந்து கொல்கத்தா நர்சரி கார்டனில் நான் வந்து 2 அடினியம் வாங்கியிருந்தேன் இல்லையா? ஸோ அதில் கூட புது புது இலைகள்லாம் வந்திருக்கு பாருங்கள். புது தளிர் வந்துடுச்சு, புது இலைகள். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் இது வந்து கோகோபீட் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன பிளாஸ்டிக் டப்பாவில் தான் நான் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. ஸோ இங்கே பாருங்களேன், புது இலையெல்லாம் வந்து நல்ல செடி ஃப்ரெஷ் ஆகிடுச்சி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இனி எப்போ மொட்டு வரும்னு நான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். அடுத்து வந்து நான் வந்து மூணாரில் என்ன விதைகள் வாங்கிட்டு வந்தேன்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நான் இந்த விதைகள் வந்து விலைக்கு வாங்கினேன். இது வந்து மேரிகோல்டு, அப்புறம் டிட்டோனியா, அப்புறமா பிரிஞ்சால், இந்த 3 சீடும் நான் வந்து விலைக்கு வாங்கினேன். ஸோ இங்கே பாருங்கள், டிட்டோனியா அப்படிங்கிற செடி வந்து நான் புதுசாக பார்க்குறேன். இந்த விதைகளும் வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ஒரு சன்ஃப்ளவர் மாதிரி பூக்கிற பூக்கள் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இது இப்போ நான் வந்து ட்ரை பண்ணணும். நான் இந்த விதைகள் வாங்கியிருக்கேன். அடுத்து நான் வந்து எங்கள் ரூம் பாய்க்கிட்ட சொல்லி, நாங்கள் தங்கியிருந்த காட்டேஜில் ரூம் பாய்க்கிட்ட சொல்லி கொஞ்சம் பூச்செடிகள்லேருந்து விதைகள் வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு வகையான பூச்செடி. அப்புறமா இது வந்து ரோஸ் பிளான்ட்டில் உள்ள காஞ்ச விதை. இதையும் நான் வந்து உடச்சி எடுத்து இதில் விதைகள் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் இதுவும் இன்னொரு பூச்செடியில் உள்ள விதைகள் தான். எனக்கு வந்து நேமெல்லாம் தெரியல. ஸோ நான் அப்படியே அவங்க கொடுத்தாங்க, அதை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்து இது ஒரு பூச்செடியில் உள்ள விதை தான். ஸோ ஒரு 4 வெரைட்டி நான் பூச்செடி விதைகள் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் நான் இனி தான் ட்ரை பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.